ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் ராஜயோக உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr.K. Ram. 13.08.2025 Vishvavasu வருடம் ஆடி மாதம் 28ஆம் தேதி புதன்கிழமையாகிய இன்றைய திதி சதுர்த்தி. காலை 8:38 பின்பு பஞ்சமி திதி ஆரம்பமாகுது. நட்சத்திரம் உத்திரட்டாதி. பிற்பகல் 1:06 பின்பு ரேவதி. நல்ல நேரம் காலை 9:15 10:15 வரை, மாலை 4:45 5:45 வரை. ராகு காலம் மதியம் 12 மணியிலிருந்து 1:30 வரை. யமகண்டம் காலை 7:30 9 மணி வரை. குளிகை காலம் காலை 10:30 12 மணி வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் மகம், பூரம். வானவியல் சாஸ்திரத்தை உள்ளடக்கிய எண்கணித சாஸ்திரப்படி பிறப்பு எண் 4, விதி எண் 3. பஞ்சபூத சாஸ்திரப்படி மேல் நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு பக்குவமான நட்புகள் கிடைக்கும். யதார்த்தமான சூழல் மூலமாக, யதார்த்தமான செயல்பாடுகள் மூலமாக ஏற்றங்களும் மாற்றங்களும் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மனிதாபிமான நிகழ்வுகளில் மனதை செலுத்துவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷம் ராசியை சார்ந்தவங்க கொண்டத்து காளியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 6, அனுகூலமான வர்ணம் அடர்ந்த சிவப்பு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் GR.
ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு பொன்னும் பொருளும் சேரும். புதன் பகவான் சாதகமாக இருக்கிறதுனால மாணவர்களுக்கு கல்வியின் மீது ஆர்வம் அதிகரிக்கும். மாணவிகளுக்கு படிப்பு என்ற விஷயத்துக்கு மேலே பண்பாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மதிப்பு மரியாதை மிகுதியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஓம் பிஷாஷத்வஜாய வித்மகே என்ற மந்திரத்தை உச்சரிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபம் ராசியை சார்ந்தவங்க திருமுருகநாதர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 9, அனுகூலமான வர்ணம் வெளிர் நீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் FQ. மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு ஆசைப்பட்ட பொருள் சேரும். உங்களுக்கான மதிப்பு மரியாதை பெருகக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். தனஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால தன வரவு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருக்கக்கூடிய தடைகள் விலகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் முழுமையான செயல்பாடுகளில் முன் யோசனையை பயன்படுத்துவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுனம் ராசியை சார்ந்தவங்க அனந்த லட்சுமி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 2, அனுகூலமான வர்ணம் ஆரஞ்சு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் EA. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு புத்துணர்வு அதிகரிக்கும். பொதுவாகவே பஞ்சம ஸ்தானாதிபதி ஐந்தாம் இடத்ததிபதி சாதகமாக இருக்கிறதுனால ஆதாயங்கள் அதிகரிக்கக்கூடிய, சேதாரங்கள் இல்லாத சூழ்நிலை உருவாகக்கூடிய, எதிர்கால சம்பந்தப்பட்ட திட்டங்கள் நிறைவேறக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அலட்டல் இல்லாத அன்பை வெளிப்படுத்துவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடகம் ராசியை சார்ந்தவங்க தந்தி மாரியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 7, அனுகூலமான வர்ணம் கரு நீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் DS. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு உண்மையான நன்மைகள் உறுதியாகும். அரசாங்க உதவி கிடைக்கக்கூடிய, அரசாங்க உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு அதே அரசாங்கத்தின் வாயிலாக அனுகூலங்கள் ஆதாயங்கள் பெருகக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பச்சரிசியும் பனை வெல்லமும் தானம் செய்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்மம் ராசியை சார்ந்தவங்க கூத்தனூர் சரஸ்வதி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 1, அனுகூலமான வர்ணம் சென் சிவப்பு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் CA. கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் பெருகும். தொழில் ரீதியான வகையில் இருக்கக்கூடிய தொல்லைகள் விலகும். லாபஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால வியாபார ரீதியான வகையில் அபாரமான லாபங்கள் பெருகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் விதண்டாவாதமான பேச்சுக்களை அப்புறப்படுத்துவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னி ராசியை சார்ந்தவங்க ஆபத் சகாயேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 5, அனுகூலமான வர்ணம் நீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் BM.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம், குடும்பமே சுபிட்சம்.
துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு சிறப்புகளும் பொறுப்புகளும் அதிகரிக்கும். வியாபார சம்பந்தப்பட்ட வகையில் இருக்கக்கூடிய தேவையில்லாத தொல்லைகள், தேவையில்லாத எதிர்ப்புகள் தானாக விலகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் யம கண்ட நேரத்தில் 7 மண்விளக்கு ஏற்றி நமஸ்காரம் வைப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க அதியோக ஆஞ்சநேயர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 4, அனுகூலமான வர்ணம் கரும்பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் QS. விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு வெற்றியை தொட்டு பார்க்கக்கூடிய நாள். நட்புகளால் நன்மை பெருகக்கூடிய நாளாகவும் உப்புக்காகாத நட்புகள் ஒதுங்கக்கூடிய நாளாகவும் இன்றைய நாள் அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அதர்வன வேதத்தின் அடிப்படையை கடைபிடிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிகம் ராசியை சார்ந்தவங்க ஆதிகேசவ பெருமாள் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 8, அனுகூலமான வர்ணம் பழுப்பு நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் NC. தனுஷு ராசியை சார்ந்தவர்களுக்கு கச்சிதமான பலன் நிச்சயமாக கிடைக்கும். நீண்ட நாள் பிரச்சனைகள் முடிவுக்கு வரக்கூடிய, இதே சமுதாயத்தில் கர்ஜனையோடு வளம் வரக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மாற்றம் ஒன்றே மாறாதது என்பதை மனதில் கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுஷு ராசியை சார்ந்தவங்க அலங்கார லட்சுமி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது.
அதிர்ஷ்ட எண் 1, அனுகூலமான வர்ணம் தங்க நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் AZ. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு கண்ணியமான புண்ணியங்கள் கிடைக்கும். மாமியார் மருமகள் சம்பந்தப்பட்ட வகையில் ஒற்றுமை பெருகக்கூடிய, ஒருவருக்குள் இருக்கக்கூடிய உரசல் எல்லாம் விலகி ஒற்றுமையான செயல்பாடுகள் அதிகரிக்கக்கூடிய நல்ல நாளாக இன்றைய நாள் அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பணிவு என்ற விஷயத்தை பவ்யமாக கடைபிடிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகரம் ராசியை சார்ந்தவங்க சிக்கல் நவநீதேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 6, அனுகூலமான வர்ணம் சந்தன நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் BY. கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு சேமமும் லாபமும் பெருகும். கலையுலக வாய்ப்பு கிடைக்கக்கூடிய, ஏற்கனவே கலையுலகத்தில் உள்ளவர்களுக்கு நல்லதொரு நிலை அமைய, நீண்ட நாள் பிராபலங்கள் விலகி பிரபல்யம் உதயமாகக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பரந்த மனதோடு சிறந்த செயல்களில் ஈடுபாடு காட்டுவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்பம் ராசியை சார்ந்தவங்க நாகா தம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 2, அனுகூலமான வர்ணம் ராமர் பட்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் CX. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு கோபத்தை கட்டுப்படுத்தி லாபத்தை தொட்டு பார்க்கக்கூடிய நாள். சுக்கிர பகவான் சாதகமாக இருக்கிறதுனால காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஈடுபடக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். பஞ்சமஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால திருமணமாகி நீண்ட நாள் புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திர பேரு கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பார்ப்பதையும் கேட்பதையும் விட தீர விசாரித்து செயல்படுவதே நல்லது என்பதை மனதில் வைப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீனம் ராசியை சார்ந்தவங்க வாயு பகவான் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 7, அனுகூலமான வர்ணம் அரக்கு நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் DW.
ஒவ்வொரு மதங்களும் ஒவ்வொரு விதமான பிரார்த்தனைகளையும் வாழ்வியல் முறைகளையும் மனித குலத்திற்கு போதனைகளாக சொல்லியுள்ளது. இருப்பினும் இந்த பிரபஞ்சத்தில் அண்ட நிழலுமில்லை, ஆதரிப்பார் யாருமில்லை என்ற நிலையில் ஏக்கப்பட்டு கொண்டிருக்கும் மனித உள்ளங்களை ஊக்கப்படுத்தி, ஒரு மனிதனை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற ஆழமான ஆன்மீகத்தை உறுதிப்படுத்திய Rajayogam Dr. K. Ram அவர்கள் கேள்விக்குறியோடு உள்ள உங்கள் வாழ்க்கை ஆச்சரியக்குறியாக மாற வேண்டும் என்ற ஆன்மீக பிரார்த்தனையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.